நினைத்தாலே முக்தி அளிக்கும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் இத்திருவண்ணாமலையின் வரலாற்றை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். படைப்பு கடவுளான பிரம்மதேவருக்கும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிற்கும் ஒரு முறை கடுமையான வாக்குவாதம் ஏற்படுகின்றது. இருவரில் யார் பெரியவர்கள் என்று வாக்குவாதம் நீடித்து கொண்டே போகின்றது. இந்த வாக்குவாதம் ஒரு முடிவிற்கு வருவதாகவே இல்லை. இதனால் படைப்பு தொழில் வெகுவாக பாதிப்படைகின்றது. இதை பார்த்தவுடன் சிவபெருமான் இந்த வாக்குவாதத்தை ஒரு முடிவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அக்னி லிங்க ரூபனாய் இருவரின் முன்பும் தோன்றுகின்றார். நாராயணரே தாம் சென்று என் அடியையும் பிரம்மதேவரே தாம் சென்று என் முடியையும் கண்டு யார் முதலில் வருகிறார்களோ அவர்களே பெரியவர்கள் என்ற ஒரு போட்டியை வைக்கின்றார்கள். மகாவிஷ்ணு வராக மூர்த்தியாக மாறி பூமியை பிளந்து கொண்டு செல்கின்றார். ஆனால் பிரம்மதேவரோ முடியை காண்பதற்காக அன்னப்பறவை மீது அமர்ந்து மேல் நோக்கி பறக்கின்றார். பல ஆயிரம் மைல்கள் தூரம் பயணித்தும் இருவராலும் சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. ஆனால் பிரம்மதேவருக்கோ தோல்வியை ஒப்புக்கொள்ளவும் மனமில்லை. மேலே பறந்து கொண்டே செல்கின்றார். வழியில் தாளம்பூ வருகின்றது. அதை பார்த்தவுடன் பிரம்மதேவரே, தாளம்பூவே நீ எங்கிருந்து வருகிறாய் என வினவவே அதற்கு தாளம்பூ, இத்தனை நாள் நான் சிவபெருமானின் தலையில் சூடியிருந்த நான் தற்போது கீழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என கூறவே அதற்கு பிரம்மதேவர், நான் சிவபெருமானின் முடியை கண்டுவிட்டேன், அதனால் நீ எனக்கு சாட்சி சொல்ல வேண்டும். நான் சிவபெருமானின் தலையை கண்டதாகவும் அதிலிருந்து சாட்சிக்காக உன்னை நான் எடுத்து வருவதாகவும் நீ கூற வேண்டும் என கோரிக்கை வைக்கவே அதை ஏற்றுக்கொண்ட தாளம்பூ பிரம்மதேவருடன் வருகின்றது. வந்து சிவபெருமானிடம், ஐயனே, நான் தமது முடியை கண்டுவிட்டேன், அதற்கு சாட்சியாக இந்த தாளம்பூவை நான் எடுத்து வந்துள்ளேன் என பிரம்மதேவர் கூறவே ருத்ர ரூபனாய் மாறினார் சிவபெருமான். தாளம்பூவே, நீ பொய் சாட்சி கூறிவிட்டாய், அதனால் நீ என் நீ என் பூஜைக்கு பயன்பட மாட்டாய். பிரம்மதேவரே, தாம் இவ்வாறு பொய் கூறியதால் மானிடர்கள் இனி தனி ஸ்தலத்தில் தம்மை வணங்கவே மாட்டார்கள் என சாபம் அளிக்கிறார் சிவபெருமான். ஆனால் வராகமூர்த்தியாக சென்ற நாராயணரோ தன் தோல்வியை ஒப்புக்கொள்கின்றார். ஐயனே, என்னால் தமது அடியை காண முடியவில்லை, தாமே முழுமுதற் கடவுள் என்பதை உணர்ந்து இருவரும் சிவபெருமானை போற்றி வணங்கினர். அப்பேற்பட்ட அடிமுடி இல்லாத முழுமுதற் கடவுளாய் இரு தோன்றிய தலமே இத்திருவண்ணாமலையாகும். இக்கோயிலை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். பல சித்தர்கள் இன்றும் இங்கு தவம் இருப்பதாக ஐதீகம்.